தலைப்பில் திருத்தம் தேவை என்று நான் உணர்கிறேன் தமிழ்நாட்டுக்கு தேவை என்று தலைப்பிட்டதற்கு பதிலாக இந்தியாவுக்கு தேவை திராவிட மாடலா ஆரிய மாடலா என்று தலைப்பிட்டிருக்க வேண்டும் தேசியவாதம் என்பதற்கே ஒரு வரையறை தேவைப்படுகிறது காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு பேசிய தேசியவாதம் ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்காக நாம் அனைவரும் இந்தியர்களாய் ஒருங்கிணைவோம் என்று நாட்டினத்தின் அடிப்படையில் தேசியவாதம் பேசினார்கள் வி ஆர் இந்தியன்ஸ் நாங்கள் இந்தியர்கள் ஆங்கிலேயர்களை விரட்டுவோம் தமிழன் என்றோ மலையாளி என்றோ குஜராத்தி என்றோ மொழி அடிப்படையில் பிளவுபட்டு கிடக்கக்கூடாது இந்து என்றோ முஸ்லிம் என்றோ மதத்தின் அடிப்படையில் பிளவுபட்டு கிடக்கக்கூடாது வட இந்தியன் தென்னிந்தியன் என்று நிலப்பரப்பின் அடிப்படையில் பிளவுபட்டு இருக்கக்கூடாது நாம் அனைவரும் இந்தியர்களாக அணிதிரண்டு ஆங்கிலேயர்களை விரட்டுவோம் என்று காந்தியடிகள் பேசிய தேசியவாதம் நாட்டினத்தின் அடிப்படையிலான தேசியவாதம் பிஜேபி பேசுகிற தேசியவாதம் இந்து தேசியவாதம் மத அடிப்படையிலான தேசியவாதம் கலாச்சார அடிப்படையிலான தேசியவாதம் ஒரே மதம் ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஆக பிஜேபி பேசுகிற தேசியவாதத்திற்கும் காங்கிரஸ் பேசிய தேசியவாதத்திற்கும் கூட வேறுபாடு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு மாநிலங்கள் மொழிவழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட பிறகு மொழிவழி தேசியம் இங்கே வளர்ச்சியடைந்திருக்கிறது ஆக மதவழி தேசியத்தை பேசுகிறோமா மொழி வழி தேசியத்தை அல்லது நிலப்பரப்பின் அடிப்படையிலான இந்துக்கள் மட்டும்தான் வாழ வேண்டும் இந்த தேசத்தின் பெயர் இந்து ராஷ்டிரமாக மாற்றப்பட வேண்டும் இங்கே இந்துக்களாக வாழ்கிறவர்களின் கலாச்சாரம் தான் எல்லோரின் கலாச்சாரமாக இருக்க வேண்டும் இந்துக்கள் சாப்பிடுவதைத்தான் எல்லோரும் மற்றவர்களும் சாப்பிட வேண்டும் என்று ஒரே உணவையும் திணிக்க பார்க்கிறார்கள் ஒரே மொழியை திணிக்க பார்க்கிறார்கள் ஒரே கலாச்சாரத்தை திணிக்க பார்க்கிறார்கள் ஆகவே தேசிய மாடல் என்று ஒன்று கிடையாது திரு திருமாவளவன் பிரதமர் மோடி வந்து அதில் பாட்டிறைச்சி வச்சு அடிச்சு கொல்லப்பட்ட நிகழ்வுக்குப் பிறகு பேசினது உங்களுக்கும் நினைவிருக்கும் இஸ்லாமியர்களை தாக்குவதாக இருந்தால் முதலில் என்னை தாக்குங்கள் இஸ்லாமியர்கள் இன்றி இந்தியா கிடையாது இஸ்லாமியர்களின் பங்களிப்பு இல்லாமல் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்காது அரசியல் அரசியல் அவர்கள் அம்பேத்கருக்கே ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள் என்றால் நாடகம் என்னவாக இருக்க முடியும் அம்பேத்கர் பெயரை பனிரெண்டு முறை உச்சரித்ததை பெருமையாக பேசுகிறார் அண்ணன் ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் அந்த அளவுக்கு அம்பேத்கரை குறைத்து மதிப்பிடுவதாகவும் தெரிகிறது அவர் உலகளாவிய தலைவர் சர்வதேச அறிஞர்களில் ஒருவர் அவரை இந்தியாவில் ஒப்பிடுவதற்கு யாருமே கிடையாது அவரோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு அவர் காலத்தில் கூட சமகால தலைவர்கள் யாரும் இல்லை எனவே அம்பேத்கரை அவருடைய பெயரை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு கருவியாக கையேந்துகிறது ஏனென்றால் முப்பது சதவீதமான தலித் மற்றும் பழங்குடி மக்களின் வாக்கு வங்கியை கவர்வதற்காக நான் பிறக்கும்போது ஒரு இந்துவாக பிறந்திருக்கலாம் இறக்கும்போது ஒரு இந்துவாக சாக மாட்டேன் சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படி சொன்னவரை எப்படி நீங்க உங்களின் தலைவர் இந்துக்களின் தலைவர் என்று மக்களை ஏய்க்க பார்க்கிறீர்கள் இந்த தலித் மக்களை பழங்குடி மக்களை ஏய்ப்பதற்கான ஒரு நாடக அரசியல் அது அம்பேத்கர் பெயரை சொல்லுவதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்க்கும்பலுக்கு அருகதை இல்லை சொல்லக்கூடாது பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு நாங்க தான் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கோம் கருத்தில பேசுறோம் நீங்க பட்டியலினத்துக்கு என்ன செஞ்சிருக்கீங்க பச்சாதாபத்தின் அடிப்படையில் பரிதாபத்தின் அடிப்படையில் பிச்சை போடுற விஷயம் கிடையாது பட்டியலினத்து மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொன்னாக்க அதுவே அருவருப்பான அரசியல் அநாகரிகமான அரசியல் இந்த மண்ணின் மைந்தர்கள் மண்ணின் பூர்வீக குடிகள் இந்த மண்ணை ஆளுவதற்கான தகுதி படைத்தவர்கள் அவர்களுக்கு என்ன நீங்க பார்த்து அதை செஞ்ச இதை செஞ்சேன்னு சொல்றதுக்கு யார் யாராயிருந்தாலும் கேட்கிறேன் தலித் மக்களுக்காக இதை செய்தோம் அதை செய்தோம் பதவியை கொடுத்தோம் அதை கொடுத்தோம் இதை கொடுத்தோம்னா அதை விட அயோக்கியத்தனம் வேறு எதுவும் இல்லை நீங்க யார் கொடுக்கிறதுக்கு நீங்க கொடுக்கிற இடத்திலே அவங்க வாங்குற இடத்துல இருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்க பிச்சைக்காரர்களாக நினைக்கிறீர்கள் என்று பொருள் அவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் உழைத்து நேர்மையாக பிழைத்துக் கொண்டிருக்கிற இனம் சமூகம் எல்லா சாதியும் தான் பட்டியல் கொடுத்து இது மட்டும் பட்டியல் பட்டியல் இருக்கு ஏன் ஓபிசி பட்டியல் சொல்றதில்லை அதல்ல இவங்க வந்து நான் இந்துஸ் ஷெட்யூல் காஸ்ட் ஷெடியூல் ட்ரைப்ஸ் இந்துக்கள் அல்ல இந்துக்கள் பெரும்பான்மை என்று கொள்வதற்காக இவர்களுக்கு இந்து முத்திரை குத்தப்படுகிறது நான் தலைப்புக்கு வருகிறேன் கருத்தியல் அடிப்படையில் தான் இதை விவாதிக்க வேண்டும் திராவிட மாடல் என்பது திமுக மாடல் என்றோ அதிமுக மாடல் என்றோ புரிந்து கொள்ளக்கூடாது திராவிட மாடல் என்பது தமிழ்நாடு மாடல் என்று புரிந்து கொள்ளக்கூடாது திராவிட மாடல் என்பது சமூக நீதி மாடல் திராவிட மாடல் என்பது சமத்துவ மாடல் திராவிட மாடல் என்பது விளிம்பு நிலை மக்களின் நலன்களை அக்கறை கொண்ட ஒரு மாடல் ஒரு மாதிரி அது இந்தியாவிலேயே சமத்துவ கட்டமைத்தது தமிழ்நாடு அரசு தான் திமுக அரசு தான் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் இந்தியாவில் முப்பதுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் இருக்கின்றன எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு சிந்தனை இல்லை சமத்துவபுரம் என்கிற ஒரு திட்டம் இல்லை இதுதான் இதுதான் விளிம்பு நிலை மக்களுக்கான மாடல் என்ன பார்க்கிற ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தலித்துகள் ஒரு குடியிருப்பிலும் தலித் அல்லாதவர்கள் இன்னொரு குடியிருப்பிலும் இருக்கிறார்கள் எல்லா சாதிகளும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க ஊர் தெரு இந்த ஒரு சாதிகாரம் மட்டும் ஒரு தெருவில் இருக்கிறான் தனி குடியிருப்பு இது ரெண்டையும் ஒன்னா சேர்க்க முடியல இந்தியா இரட்டை இந்தியாவாக இருக்கிறது ஊர் இந்தியா சேர் இந்தியா என்று இரட்டை இந்தியாவாக இருக்கிறது இரட்டை சுடுகாடு இருக்கிறது இரட்டை வாழிடம் இருக்கிறது இரட்டை தேநீர் குவளை இருக்கிறது அப்படி என்றால் இந்தியா இரட்டை இந்தியா ஒரே இந்தியா இல்ல இரட்டை இந்தியாவாக இருக்கிறது இவங்களை ஒன்று சேர்க்க முடியாது பெரியார் வழி வந்ததால் அம்பேத்கரின் கருத்தை உள்வாங்கியதால் முத்தமிழறிஞர் அவர்கள் நாமாவது ஒரு கனவு நகரத்தை உருவாக்குவோம் ஒரே இடத்துல எல்லா சாதியும் வாழ வைப்போம் என்று சமத்துவபுரத்தை பெரியார் பேரில் உருவாக்கி அங்கே நூறு வீடுகளை கட்டி அந்த நூறு வீடுகளில் எல்லா சாதியிலிருந்தும் ஏழை மக்களை வந்து அங்கே தங்க வைத்து ஒரே இடத்தில் வாழுங்கள் இந்த ஒரே இடத்தில் வாழுங்கள் என்பது சமூக நீதி மாடல் பிஜேபி அதை செய்யுமா உத்தரப்பிரதேசத்தில் செய்வார்களா குஜராத்தில் செய்வார்களா கர்நாடகாவில் செய்வார்களா இவர்கள் சொல்லுகிற அந்த மாடலை பிஜேபி மாடல் என்று சொல்லுங்கள் தேசிய மாடல் என்று ஒன்று கிடையாது நான் என்ன கறி சாப்பிடுங்கிறது எனக்கு உள்ள உரிமை அதுதான் சுதந்திரம் நீ அதை திணிக்கிற தாத்ரி என்கிற இடத்துக்குள்ளே பூந்து அவன் வீட்டுக்குள்ளே நுழைந்து அவன் அடிப்படையில் நுழைந்து அவன் குழம்பு சட்டிக்குள்ளே கையை விட்டு இது மாற்றுக்கிறியா இது ஆட்டுக்கிறியா என்று சோதித்து பார்த்துவிட்டு ஒரு முஸ்லீமை அடித்தே கொள்ளுகிற முறை பிஜேபி மாடல் அதுதான் உங்கள் வார்த்தையில் தேசிய மாடல் பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுப்பது திராவிட மாடல் பள்ளி குழந்தைகளுக்கு காவித்துணியை கொடுப்பது பிஜேபி மாடல் தேசிய மாடல் பள்ளி குழந்தைகளுக்கு சமூக நீதி வெல்கை என்று சொல்லி கொடுப்பது திராவிட மாடல் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவது பிஜேபி மாடல் அதுதான் தேசிய மாடல் இங்க பள்ளி பிள்ளைகளுக்கு சைக்கிள் தருகிறோம் லேப்டாப் தருகிறோம் அவர்கள் ஆன்லைனில் படிப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தி தருகிறோம் ஆனால் அவர்கள் பள்ளி பிள்ளைகளுக்கு ஜெய் ஸ்ரீராம் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுவதற்கும் ராமநவமி கொண்டாடுவதற்கும் ராமர் கோயில்களுக்கு போவதற்குமான வழிகாட்டுதலை தருகிறார்கள் இதுதான் அவர்களின் தேசிய மாடல் ஆகவே சமூக நீதி மாடலுக்கு நேர் எதிர் மாடல் தான் பிஜேபி மாடல் நாம் பெரியாரையும் அம்பேத்கரையும் வைக்கிற இடத்தில் அவர்கள் சாவர்கரையும் கோல்வாக்கரையும் வைக்கிறார்கள் வெறுப்பு அரசியல் தேசிய மாடல் சகோதரத்துவ அரசியல் திராவிட மாடல் திராவிட மாடல் என்றால் அம்பேத்கரிய மாடல் திராவிட மாடல் என்றால் மாடல் திராவிட மாடல் என்றால் மாடல் திராவிட மாடல் அப்படின்னு தமிழ் தேசியத்தின் முகமா திருமாவளவனை ஏன் அழைக்கிறீங்க அவரை திராவிட மாடல் ஏன் பேச வைக்கிறீங்க அப்படின்லாம் நிறைய கருத்தாக்கங்கள் வந்தது அதற்கு உங்க பதிலே நான் எதிர்பார்க்கிறேன் அது திராவிடம் என்பது திராவிட இனம் என்பது மரபினம் தமிழன் என்பது தேசிய இனம் தேசிய இனம் என்பது வேறு மரபினம் என்பது வேறு திராவிடத்தை இவர்கள் தேசிய இனமாக கருதுகிறார்கள் திராவிடம் என்பது திராவிடர்கள் என்பவர்கள் தேசிய இனமே அல்ல தமிழர்கள் தேசிய இனம் மலையாளிகள் தேசிய இனம் கன்னடர்கள் தேசிய இனம் தெலுங்கர்கள் தேசிய இனம் திராவிட இனம் ரேஸ் நாட் எத்னிக் குரூப் இஸ் நாட்னிக் குரூப் எத்னிக் குரூப் என்பது வேறு எத்னிகிட்டி என்பது வேறு ரேஷியல் குரூப் என்பது வேறு இந்தியாவுக்குள்ளே இரண்டு ரேஸ் ஒன்று ஆரியன் ரேஸ் இன்னொன்று ரேஸ் அந்த டிராவிடன் ரேஸ்க்குள்ள அம்பேத்கரும் அடங்குகிறார் அவர் ஆரியன் அல்ல அம்பேத்கரும் திராவிடர் தான் ரேஸ்ல வரார் அண்ணன் ராமசீனிவாசனும் திராவிடர் தான் இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் பிராமணர்கள் ஆரியன் ரேஸ் பிராமணர் அல்லாதவர்கள் தேசிய மாடல் என்றால் பிஜேபி மாடல் பிஜேபி மாடல் என்றால் ஆர் மாடல் ஆர் மாடல் என்றால் சனாதன மாடல் சனாதன மாடல் என்றால் பிராமணிக்க மாடல் அதை எதிர்ப்பது தான் திராவிட மாடல் அது அம்பேத்கரிய மாடல் அது பெரியாரிய மாடல் அது மாசிய மாடல் அது ஜனநாயக மாடல் அதுதான் சமூக நீதி மாடல்